C N Tamil இலக்கியம் இனியது, இதயத்தை தொடுவது.
C N Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திருக்குறள் இன்பத்துப்பால் இன்று ஒரு துளி. துளி நூற்றி எழுபத்தி இரண்டு. காமமென ஒன்றோ கண்ணின்றென் நெஞ்சத்தை யாமத்தும் ஆளும் தொழில். எண் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு. உரை: காமம் என்று கூறப்படுகின்ற ஒன்று கருணையில்லாதது. அந்த காமம் என் நெஞ்சை நள்ளிரவிலும் ஏவல் கொண்டு ஆள்கின்றது. நட்ட நடுநிசியிலும் கட்டளைகள் இட்டு ஏவும் அந்த கெட்ட மன காமத்திற்கு கிஞ்சித்தும் இரக்கமில்லை. அதனால் மஞ்சத்தில் உறக்கமில்லை மங்கை என் கண்களுக்கே. கவியாக்கம் சி பவனந்தியார். செவிமடுத்த CN Tamil நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.